ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான honey cake recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நம்ம நிறைய பேருக்கு வந்து 90s கிட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து honey cake one of the favourite cake இல்லையா? அது எப்படி சுலபமாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? 3/4 கப்பு வந்து தயிர், அதோட வந்து அரை கப் வந்து பவுடர் சுகர். இந்த 3/4 கப்பு தயிரையும் அரை கப்பு பவுடர் சுகரையும் நல்லா வந்து ஒரு சிட்டி உப்பையும் போட்டுட்டு அதோட எண்ணெய் வந்து 1/4 கப்பு எண்ணெயும் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது நல்லா வந்து பீட் பண்ணிக்கிறலாம். இது மாதிரி விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் honey cake வந்து கோதுமை மாவில் செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க யூடியூப்பில். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் செய்கிறோம் நம்ம சேனலில். ஸோ கண்டிப்பாக ரெசிபியாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவு, அதோட அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். Baking சோடாவையும் baking பவுடரையும் ஜலிச்சிக்கலாமா? ஜலிச்சுட்டு இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தயிர் சீனி தூளெல்லாம் அதை வந்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ திக்காக இருக்கு இல்லையா பேட்டரு, அதோட என்ன செய்யலாம்னா காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் வீட்டில், அப்படி இல்லாட்டி பச்சை பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ரொம்ப கம்மி தான், 80 மில்லிலேருந்து 100 மில்லி தான் இருக்கும். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே டேரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா இப்படி இது மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, இப்போ நம்ம வீட்டில் இருக்கவே இருக்கும் இட்லி பாத்திரம். அந்த இட்லி பாத்திரத்தில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் நெய் ஏதாவது தடவிட்டு அதோட வந்து கொஞ்சோண்டு மாவையும் டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து cake ஒட்டாமல் வரும். அதோட வந்து இதை இந்த குழிகளில் ஊற்றிக்கிறலாம். எப்படி நம்ம இட்லிக்கு மாவு ஊற்றுவோமோ அதே மெத்தடில் மாவு ஊற்றிக்கோங்க. நல்லா பொங்கி வர்றதுக்கு கொஞ்சம் இடம் விடணும், ஏன்னா நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துடும் நம்மளோட இட்லி cake. இப்போ வந்து ப்ரீஹீட் ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு 23 நிமிஷம் எனக்கு எக்ஸாக்டாக ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். 23 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இப்படி புஸ்ஸுன்னு நல்லா பொங்கி வந்த cake ரெடி ஆயிடுச்சு. அதுவும் கோதுமை மாவு வச்சு cake. இப்போ நம்ம இது மாதிரி வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு 1/4 கப்பு வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுட்டு சுகரும் தண்ணியும் நல்லா மெல்ட் ஆகட்டும். இது சுகர் சிரப்பு, ஹனி சிரப்புன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனியை போட்டுக்கிறலாம். அதை நல்லா கரைச்சிட்டு பின்னாடி இந்த ஹனியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ கொதிச்சிச்சு. இது ஓரமாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி இருக்கும். அதோட அதே பேனில் வந்து என்ன செஞ்சுக்கிட்டேன்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் மிக்சடு ஜாம் இருந்துச்சுனாலும் வேறு எந்த வகை ஜாமாக இருந்தாலும் அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஹனி சேர்த்துக்கலாம். ஹனியும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹனியும் அந்த ஜாமும் கொஞ்சம் மெல்ட் ஆகி அப்படியே சிரப் மாதிரி வர்ற மாதிரி மெல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ளேமை முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டி ஆகக்கூடாது. இதை வந்து அப்படியே நல்லா மேலே வந்து நம்ம போர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அது மாதிரி கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க.
இப்போ இது ஒரு நிமிஷத்தில் இப்படி ஆயிடுச்சு. இது மாதிரி தான் இருக்கணும். இதோட வந்து இப்போ நம்ம இந்த கேக்குங்களை வந்து ஒரு டூத்பிக் வச்சு இது மாதிரி குத்தி விட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து இந்த சுகர் சிரப் வந்து உள்ளக்க வந்து நல்லா இறங்கணும் இல்லையா? ஸோ அது மாதிரி இதனால குத்தி விட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு ப்ரஷ் வச்சு இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து சுகர் சிரப் வந்து உள்ளக்க போகட்டும். இது மாதிரி 2-3 கோட் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. அதோட விட்டுட்ட பின்னாடி இந்த ஜாமோட ஜாம் வந்து இது மாதிரி மிக்ஸ் ஆயிடுச்சு இல்லையா, அதை வந்து இது மாதிரி இப்படி ஊற்றிக்கோங்க. அப்படி ஜாம் ஒரு வேளை கட்டி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுகர் சிரப் வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இதை கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு எதுக்கு வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அது ஒரு ஸ்பூன் இருந்துச்சு, அதோட இந்த ஜாம் மிக்ஸையும் கலந்து விட்டுட்டு இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க மேலே. இது மாதிரி எல்லா ஜாமையும் எடுத்து வச்சிடலாம் கேக்கு மேலே. ரொம்ப ரொம்ப எம்மி டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் உள்ள குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு கூட கொடுங்களேன். ரொம்ப டேஸ்டியாக நம்ம வந்து எப்படி நம்ம பேக்கரியிலலாம் அப்போல்லாம் சாப்பிட்டோம் அது மாதிரி இருக்கும் எக்ஸாக்டாக. இப்போ இதெல்லாம் இப்படி கலந்த உடனே கேக்கே அப்படியே கலராக மாறிடுச்சு பாருங்கள். செம்ம க்யூட்டாக ஆயிடுச்சு. அதோட இப்போ என்ன செய்யலான்னா வீட்டில் டெசிகேட்டட் கோகோனட்டை வச்சு மேலே தூவி விட்டு பாருங்கள். அப்படி டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா ஒரு அரை கப்பு தேங்காய் துருவலை நல்லா மிக்சியில் போட்டு துருவல் குட்டி குட்டி துருவலாக ஆக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வெறும் வானலில் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்து சாப்பிடணும், செம்ம டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அழகான honey cake ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து சைட்லெல்லாம் அப்படி நல்லா கத்தி விட்டு எடுத்துட்டு இது மாதிரி எடுத்து வச்சிடலாம். எடுத்த 5 நிமிஷத்துலேயே திரும்பி பார்த்தோம்னா நம்ம வீட்டில் கேக்கே இருக்காது, அப்போவே சட்டுன்னு முடிஞ்சிடும். இது மாதிரி எனக்கு வந்து 7 குழிகளில் வந்துச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.